புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலையின் எண்பதாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலைக்கும் மாவனல்ல சாஹிரா தேசிய பாடசாலைக்கும் இடையில் சிநேகபூர்வ கால்பந்தாட்ட போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த போட்டி புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலையின் அதிபர் ஐ ஏ நஜீம் தலைமையில் புத்தளம் சாஹிரா கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. போட்டியில் புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலை மூன்று கோல்களை போட்டதுடன் மாவனல்ல சாஹிரா தேசிய பாடசாலை கோல்கள் எதனையும் போடவில்லை. இதன் அடிப்படையில் புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலை மூன்றுக்கு பூஜ்ஜியம் கோல்கள் வித்தியாசத்தில் வெற்றியை தன்வசப்படுத்தியது.
வெற்றி வாகையை சூடியவர்களாக இதோ இந்த மைதானத்திலே.
இதனிடையே போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
எல்லாம் பாருங்க.